வணக்கம் மக்களே. கடந்த ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நமக்கு தொடர்ச்சியா ஒரு காணொளி வந்து எங்களுக்கு அனுப்பிக்கிட்டே இருந்தாங்க, அறியாத ஆலயங்களுக்கு அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. என்னன்னு அப்படின்னு பார்த்தா, அதுல திருவாதவூர் அப்படின்ற பக்கத்து அந்த ஊர் பக்கத்துல அரசம்பட்டி அப்படின்ற ஒரு கிராமத்துல ஒரு லிங்கம் இருப்பதா ஒரு காணொளி வந்து எங்களுக்கு தொடர்ச்சியா வந்துகிட்டே இருந்துச்சு. இதனாலேயே நம்ம என்ன பண்ணோம்னா, இன்னைக்கு வந்து திருவாதவூர் வந்திருந்தோம். திருவாதவூர் வந்து முதல் நம்ம என்ன பண்ணோம்னா, அங்க நம்ம அரசம்பட்டி போனோம். ஆனா அரசம்பட்டியில அப்படி எதுவுமே லிங்கம் இல்லை அப்படின்ட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அலைஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஆண்டிப்பட்டி, இங்க பக்கத்துல ஆண்டிப்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துலதான் நீங்க பார்க்கக்கூடிய இந்த லிங்கம் வந்து இருக்குது. ஒரு வழியா வந்து தேடி கண்டுபிடிச்சிட்டோம். இது பாத்தீங்கன்னா ஆவுடை, நல்ல ஒரு பெரிய ஆவுடை கொண்ட ஒரு மிகப்பெரிய லிங்கம். சொல்ல போனா சதுர ஆவுடை கொண்ட முற்கால பாண்டியர்கள் வழிபட்ட ஒரு பழமையான லிங்கம். இங்கே வழிபாடு பண்றவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இதை வந்து ஒரு சின்ன அவரால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன கல்லு மேல பீடத்து மேல ஏத்தி வச்சிருக்கிறாரு. இந்த லிங்கம் இருக்கிற இடம் வந்து யாரோட இடம்னு இப்போ வரைக்கும் எங்களுக்கு தெரியல. அதுக்குண்டான வேலைகள்ல நம்ம இன்னைக்கு பார்க்கணும். பார்த்துட்டு அவங்க கிட்ட நம்ம வந்து பெர்மிஷன் வாங்கி கூடிய விரைவில் இதுக்கு வந்து ஒரு திருப்பணி செய்யலான்னு நாங்க முடிவு பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 2.5 அடி அந்த சதுர ஆவுடைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லிங்கமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 அடி உயர லிங்கம் தான். இங்க வந்து லிங்கம் மட்டும்தான் இருக்குது, மற்ற நந்தியோ இல்லை வேறு சிலைகளோ கிடையாது. ஆனா ஒரு காலத்துல இங்க வந்து கோவில் இருந்ததுக்குண்டான அந்த தடயங்கள், எச்சங்கள் இருக்குது. இது என்ன அப்படின்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது வந்து இந்த கோவிலுக்கு மேல வர்ற அந்த அந்த மேல் தளம், இந்த பாத்தீங்கன்னா இந்த மேல் தளம் தெரியுதுங்களா? இது வந்து ஒரு கோவில். இதே மாதிரியான கற்கள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த லிங்கத்தை சுற்றி அனைத்து இடங்களிலும் சிதறி கிடக்குது. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், அங்க ஒரு நிறைய கற்கள் தெரியுதுங்களா? அதே மாதிரி நீங்க லிங்கத்தை தாண்டி உள்ள வந்தாலும் சரி, இது பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய கல். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கோவிலுக்கு உள்ள வரக்கூடிய அந்த கற்கள். அதே மாதிரி கற்கள் எவ்வளவு சிதறி கிடக்கு பாருங்க. இது எல்லாமே அந்த காலத்துல மன்னர்களால கட்டப்பட்ட அந்த கோவிலுக்குரிய கருங்கற்கள் தான். இது இன்னும் நிறைய இடங்கள்ல இருக்கு. சுத்தி சுத்தி எல்லா இடங்கள்லயுமே இந்த இடம் முழுவதும் பரவி இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு இடம் தான் இந்த இடம். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஒரு தோப்புக்குள்ளதான் இந்த லிங்கம் வந்து அமைஞ்சிருக்குது. முடிந்தவரை இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு ஷேர் பண்றீங்களோ அப்பதான் இந்த இடத்துக்கு ஒரு விடிவு காலம் வரும். நிச்சயம் இதுக்கு ஒரு நல்லது செய்வோன்ற நம்பிக்கை இருக்குது. தொடர்ந்து அந்த இடத்துக்காரங்க இல்ல இது யாரு இருக்காங்க அவங்ககிட்ட நம்ம பேசிட்டு கூடிய விரைவில் இதுக்கு திருப்பணி செய்யறதுக்கு நிச்சயம் நம்ம ஏற்பாடு செய்வோம். இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நம்ம அறியாத ஆலயங்கள் பக்கத்துல அடுத்த திருப்பணி நாம பண்றது அப்படின்னா அது இவருக்காக தான் இருக்கும்னு நான் நிச்சயம் நம்புறேன். இந்த திருப்பணிக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது முதல்ல உதவி. ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களால முடிந்த உதவி என்ன செய்ய முடியுமோ அந்த உதவியை நீங்க பண்ணலாம். இது ரெண்டும் பண்ணீங்கன்னா நிச்சயம் திருப்பணி நடக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நாம அதுக்குண்டான முயற்சிகள்ல தான் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். அடுத்து வேற ஒரு நல்ல காணொளியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.